அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஷீபா. ஷீபா ட்ரீம் ஹோம் கைடுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்மில் பலருக்கு சொந்தமா ஒரு இடம் வாங்கணும், அதுல முதலீடு செஞ்சு லாபம் பார்க்கணும்னு ஆசை இருக்கும். ஆனா ரியல் எஸ்டேட்னு வரும்போது எதில் முதலீடு செஞ்சா அதிக லாபம் கிடைக்கும்னுங்கிற குழப்பம் இருக்கும். இன்னைக்கு இந்த வீடியோல ரியல் எஸ்டேட் முதலீட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான நான்கு வகைகளை பத்தி தான் நாம பார்க்க போறோம். வீடியோவை முழுசா பாருங்க. அப்போதான் உங்களுக்கு எது செட் ஆகும்னு நீங்க முடிவு பண்ண முடியும். Fix and flip. முதலாவதா ஃபிக்ஸ் அண்ட் ஃபிளிப். இது எப்படின்னா, ஒரு பழைய வீட்டை அல்லது கொஞ்சம் ரிப்பேர் தேவைப்படுற வீட்டை கம்மி விலைக்கு வாங்குறது. அத அழகா புதுப்பிச்சு ரெனோவேட் பண்ணி சந்தை விலைக்கு ஏத்த மாதிரி லாபத்துக்கு விக்கிறது. குறுகிய காலத்துல லாபம் பார்க்க இது ஒரு சூப்பர் வழி. By and hold. ரெண்டாவது பை அண்ட் ஹோல்ட். இது ரொம்ப பாப்புலரான முறை. ஒரு இடத்தையோ அல்லது வீட்டையோ வாங்கி அப்படியே வச்சிருக்கிறது. இதுல உங்களுக்கு ரெண்டு லாபம் இருக்கு. ஒன்னு, மாசம் மாசம் வர்ற வாடகை வருமானம், ரெண்டல் இன்கம். இன்னொன்னு, வருஷம் ஆக ஆக அந்த இடத்தோட மதிப்பு பல மடங்கு ஏறும். இது ஒரு பாதுகாப்பான முதலீடு. Wholesale buyer. இது கொஞ்சம் வித்தியாசமானது. நீங்க ஒரு சொத்தை நேரடியா வாங்காம விற்பனையாளருக்கும் வாங்குபவருக்கும் நடுவுல ஒரு பாலமா இருப்பீங்க. ஒரு சொத்தை கம்மி விலைக்கு ஒப்பந்தம் போட்டு அதை இன்னொரு முதலீட்டாளருக்கு விக்கிறது மூலமா ஒரு கமிஷன் தொகைய லாபமா பார்ப்பீங்க. கையில காசு இல்லாம கூட இந்த பிசினஸ பண்ண முடியும். கடைசியா கமர்ஷியல் இன்வெஸ்டர்ஸ், அதாவது கமர்ஷியல் இடங்கள்ல முதலீடு பண்றது. உதாரணத்துக்கு கடைகள், ஆபீஸ் ஸ்பேஸ் இல்லனா குடவுன் மாதிரியான இடங்கள். இதுக்கு முதலீடு கொஞ்சம் அதிகமா தேவைப்படும். ஆனா இதுல வர்ற வாடகை வருமானம் சாதாரண வீடுகளை விட ரொம்பவே அதிகமா இருக்கும். இந்த நாலு முறையில உங்க பட்ஜெட்டுக்கும் உங்களுக்கும் எது சரியா வரும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ரியல் எஸ்டேட் பத்தின இன்னும் பல பயனுள்ள தகவல்களுக்கு மறக்காம நம்ம ஷீபா ட்ரீம் ஹோம் கைட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கனவு இல்லம் நனவாக என் வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.